எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த பிரபஞ்சம் நம்ம எல்லாரையும் நல்லா வச்சுருக்கோம். அதெல்லாம் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து, நேற்று வந்து கனடாவில் வந்து பட்டம் விடுற திருவிழா. நம்ம ஊரில் இனிமேல் தான் நம்மளுக்கு ஆடி பட்டம் வரப்போகுது. பாருங்களேன், என்னதான் நம்ம வெளிநாடு, நம்ம தமிழ்நாடு, அவங்க கலாச்சாரம் வேறு, அப்படி இப்படியெல்லாம் நம்ம சொன்னாலுமே வந்து அந்த கரெக்டான சுச்சுவேஷன் வந்து எப்படி வருது, அவங்களும் எப்படி கொண்டாடுறாங்க பாருங்கள். அந்த நாட்டில் வந்து வாழ்க்கையவே வந்து அப்படி ஒரு கொண்டாடுறாங்க பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம மனிதர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அவ்வளோ மனசை குழந்த மாதிரி வச்சுக்கிட்டு கொண்டாடி மகிழ்கிறாங்க அந்த நாட்டில். எனக்கு அந்த நாட்டை ரொம்ப பிடிச்சதே அதுதான். இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா பட்டமணி திருவிழா என் மக சொல்லுது, அம்மா வாழ்க்கைன்னா இங்கேதாம்மா, சின்ன பிள்ளை மாதிரி எவ்வளோ வயசானவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பட்டம் விட்டு அப்படி கொண்டாடுறாங்கம்மா. அந்த பட்டத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃபேமிலியாக வந்து வந்து பார்க்குறாங்கம்மா. ரெண்டு நாள் நடந்துச்சுமா அப்படின்னு. அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் கனடா ஃபெஸ்டிவல், ஊரே கோலாகலமாக ஒரு மாதம் திருவிழா மாதிரி கொண்டாடி இருக்காங்க. அந்த மாதிரி இந்த இன்னி பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஃபுல்லாக வந்து கிறிஸ்மஸ், நியூ இயர் ஒரு மாதம் ஃபுல்லாக கொண்டாடி, இங்கே வருஷம் பூரா கொண்டாடிக்கிட்டே தாங்க இருக்காங்க. மனசை எப்போவுமே ஒரு சந்தோஷமாக வச்சுக்கிறாங்க. அது இல்லை இது இல்லை, அந்த கவலை, அந்த முடியலை, அந்த எந்த இதுவுமே இல்லைங்க. இந்த ஊரை பொறுத்தவரை ஒரே பாசிட்டிவ் எனர்ஜி தான், பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவ்வளோ வாழ்க்கையை வந்து கொண்டாடுறாங்க. எனக்கு அதுதான் அந்த நாடெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. போய் இருந்தப்ப நான் இங்கே உள்ள அந்த ஏஜ்டு பீப்புள், இந்த வயசானவங்கலாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம ஊரில் மட்டும் ஏன் எவ்வளோ தான் இருந்தாலும் நம்மளுக்கு பத்த மாட்டேங்குது. ஒரு வீடு இருந்தால் ரெண்டு வீடு வேணும்னு நினைக்கிறாங்க, ஒரு கார் இருந்தால் ரெண்டு கார் வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஊரில் மட்டும்தாங்க போதுன்ற மனசே இல்லை மக்களுக்கு. அந்த நாட்டில் இருக்கோ இல்லையோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, ஆனந்தமாக இருக்காங்க. ஒவ்வொரு நாள் ரசித்து வாழ்கிறாங்க வாழ்க்கையை. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்குமே தெரியாது, நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போமா இல்லையான்னு கூட தெரியாது. உலகம் அழிஞ்சா என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? எதையும் கொண்டு போக போகிறோமா? எப்போ என்ன நடக்கும்னே தெரியாத உலகத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நாட்டுகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. வாழ்க்கைன்னா எப்படி வாழணுன்றதை நம்ம அங்கே தாங்க கற்றுக்கிறலாம். ஒவ்வொரு நாள் உயிரோடு இருக்கிறதையும் திருவிழாவாக கொண்டாடுறாங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. அது மாதிரி நம்ம பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தால் கூட நம்மளை கூப்பிட்டு ஹாப்பி ஹாப்பி அந்த நம்ம ஹாப்பியாக இருக்கணுன்றதுக்காக குட் மார்னிங் சொல்கிறது மாதிரி அவங்க ஹாப்பி டே ஹாப்பி அப்படின்ட்டு அந்த மாதிரி நம்மளை எப்போ பாருங்கள் ஒரு சந்தோஷமாக பேசுவாங்க. அந்த ஊருக்குள்ளே போனாலே அவ்வளோ ஒரு அது மாதிரி. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் எல்லாம் மக்கள்கிட்ட வரி பணம் வாங்குறாங்க. ஆனால் அதை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க எதுவுமே ஒரு கணக்கே தெரியாது. ஆனால் இதே அந்த நாட்டில் வந்து மக்கள்கிட்ட வரி பணம் நல்லா வாங்குறாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரி. அது ட்ரெஸ் எடுத்தாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் ஹோட்டல் போய் சாப்பிட்டாலும் பத்தாயிரம் ரூபாய் பில்லு வந்தால் ரெண்டாயிரம் ரூபாய் வரி. ஆனால் அந்த வரி பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து ஃபுல்லாக கல்வி இலவசமாக தான் கொடுக்குறாங்க. அங்கே போயிறவங்க எல்லாருக்குமே சரி. இப்போ இப்போ என் பேரம்பேத்தி அங்கே படித்தாலுமே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஃப்ரீ. மாயா அங்கிட்டு போ, நான் வந்துட்டாலே மாயா எங்கள் பக்கத்தில் வந்துடும்.
ஏன் ம பேத்தி அங்கே படித்தாலுமே அங்கே வந்து எஜுகேஷன் ஃப்ரீ, என் பேரன் அங்கே படித்தாலும் எஜுகேஷன் ஃப்ரீ. நம்ம வரிப்பணத்தை வந்து நம்மளுக்கே யூஸ் பண்ணுறாங்க. அதை விட நம்ம பிள்ளைக்கு இங்கேருந்து போய் ஒரு மாதமாக இருந்துச்சுன்னா அதுகளுக்கு மாதம் மாதம் பணம். அந்த நாட்டில் இருக்கவங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டுமே கொடுத்துட்றாங்க. மாதம் மாதம் மக்களுக்கே சம்பளம் கொடுக்குறது மாதிரி அந்த வரி பணத்தை கொடுத்துட்றாங்க பார்த்துக்கோங்க. அதனால் அந்த ஊரில் வந்து ஏழை பணக்காரங்க வந்து எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கவர்மெண்ட்டே வழி நடத்துது, யாரும் நம்ம நாட்டில் வந்து ஏழைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு கவர்மெண்ட்டுகளை பார்க்கும்போது அதே மாதிரி இப்போ நம்ம பிள்ளைங்க வந்து வரி கொடுக்குறதும் சந்தோஷமாக கொடுக்குதுங்க. ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து கல்வி ஃப்ரீயாக கிடைக்குது. அங்கே வந்து பணம் கட்டுற க அந்த ஸ்கூலே கிடையாது பார்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே கல்வி ஃப்ரீ தான். அப்போ நம்ம கொடுக்குறதும் நம்ம சந்தோஷமாக கொடுக்குறோம். அதே மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நானே வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழித்து என் பிள்ளைகளுக்கு பிஆர் கிடச்சி சிட்டிசன் கிடச்சி நான் போய் அந்த நாட்டில் என் பேரன் பேத்தியை பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட எனக்கு பென்ஷன் மாதிரி மாதம் ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. அது கொஞ்சமாலாம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இப்படி தான் கொடுப்பாங்க. அங்கே போய் நம்ம பிள்ளைங்க மாதமாக இருந்தால் கூட மாதம் மாதம் ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்குறாங்க அந்த கவர்மெண்ட்டு. குழந்தை பெற வரைக்கும் கொடுக்குறாங்க. அந்த குழந்தை பெத்த பின்னாலேயும் அந்த குழந்தைங்களுக்கான எல்லா செலவையும் அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஏன் இவ்வளவு வரிப்பணம் வாங்குற நம்ம நாட்டில் அதை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க யாராவது கணக்கு கேட்குறோமா? ஆனால் அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே அது மக்களுக்கே செய்கிறாங்க, மக்கள் ஹாப்பியாக இருக்காங்க. அது ஒவ்வொரு நாட்டுக்கு பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம். அங்கே உள்ள ரோடு வசதியாக இருக்கட்டும், அந்த பஸ் வசதி, அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாதுங்க. ஆனால் எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் இருபத்தி நாலு மணி லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. எங்கேயுமே அமர்த்தவே மாட்டாங்க. நம்மளாக இருந்தால் ஐயோ நம்ம கரண்ட்டு சேவாக சேவ் பண்ணணும் போய் அமர்த்துவோம்ல. ஆனால் இங்கே பார்த்தா நைட்டில் பார்த்தாலும் எல்லா அப்பார்ட்மெண்ட்லேருந்து ரோட்லேருந்து ஜெகஜோதியாக இருக்கும். பகல்லையும் அதே தாங்க எரியும். இப்போ எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த வ நடந்து போகிற இடம் பப்ளிக் இடத்துல ஃபுல்லாகவே லைட்டு இருபத்தி நாலு மணி எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த நாட்டுகளெல்லாம் இவ்வளவு செல்வாக்காக எப்படி வச்சுக்க முடியுது? அந்த வரிப்பணத்தை வந்து அங்கே அரசியல்வாதி யாரும் சுருட்டலை, அதனால மக்களுக்கே செய்கிறாங்க. இங்கே நம்ம அரசியல்வாதியை கோடி கோடியாக சுருட்டி என்னங்க பண்ண போகிறாங்க? அந்த பணத்தை என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியலை. ஒவ்வொருத்தர்ட்ட இருக்க பணத்தையும் நம்ம உள்ள ஏழை மக்களுக்கு ஒரு நூறு நூறு வீடு கட்டி கொடுத்துட்டாங்கன்னா கூட வீடு இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க நம்ம ஊரில். ஆனால் ஒவ்வொரு அரசியல்வாதிக்கிட்டே நூறு வீடு என்ன ஐநூறு வீடு ஆயிரம் வீடு கட்டுறது கூட பணம் இருக்குது. ஆனால் அதை என்ன பண்ண போகிறாங்க? அதை ஆள்றதுக்கு நம்ம பிள்ளைங்க பேரம்பேத்தி நல்லா இருக்கணும்ல. முதல் அந்த புண்ணியத்தை நினச்சாங்கன்னா மக்களுக்கே செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம சம்பாரித்து வச்சா பிள்ளைங்களை வந்து ஊனம் ஆக்குறது மாதிரி. ஏன் நம்ம பிள்ளைங்க சம்பாதிக்கட்டும், அதையே நீங்களே சம்பாரித்து பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறீங்க? அம்மா அப்பா சம்பாரிச்சுட்டு பிள்ளைய உட்காந்து சாப்பிட்டா அது நல்லா இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், அம்மா அப்பா பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நல்ல கல்வியை கொடுக்கணும், அதுகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கணும். அதை கொடுத்து ஆளாக்கி விட்டுட்டாதே அதுக்கு எவ்வளோ சம்பாதிக்குங்க, அதுக்கு பிள்ளைகள் அதுக்கு பார்த்துக்கு இருக்குங்க. அப்போ நம்ம என்ன பெத்த பிள்ளைகளை முட்டாளாக்கி ஊனமாக்கி உட்கார வச்சுருக்கோம், அதுகளுக்கு சொத்து சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஆனால் நான் நல்ல பல நிறைய பழக்க வழக்கத்தை நம்ம வெளிநாட்டில் தாங்க கற்றுக்கலாம். ஒவ்வொரு இடமும் நம்ம போனால் தாங்க போய் பார்க்கும்போது தாங்க அதோட சந்தோஷம், அது இதெல்லாம் நம்மளால் அதை அனுபவிக்க முடியுது, அதை என்ஜாய் பண்ண முடியுது. ஏதோ கடவுள் எனக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. ஒன்று போனால் ஒன்று இல்லைனாலும் இன்னொன்று கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பத்து வருஷமாக என் கணவர் இல்லைன்றத பாக்கியத்தை தவிர மற்றபடி எனக்கு எல்லா உலகத்தையும் சுற்றி வர்ற பாக்கியத்தை கடவுள் கொடுத்துருக்காங்க. கடவுள் எல்லாமே எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்கல்ல.
ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று தானே கொடுப்பாங்க. சரி, நம்ம கிடைக்கிறத என்ஜாய் பண்ணுவோம். கிடைக்காததை நினச்சி நம்ம என்னத்துக்கு அழுதுகிட்டு உட்காந்துருக்கணும்? கிடைச்சதை நம்ம இந்த மாதிரி உலகத்தை சுற்றி பார்க்குறது, ஃப்ளைட்டில் பறக்கிற பாக்கியம், எவ்வளவோ நம்ம புண்ணிய பூமிகளை பார்க்குறது, காசி போயிட்டு வந்தாச்சு, அந்த மாதிரி வந்து ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போகிற பாக்கியம், என்னென்ன கடவுள் கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஏற்றுக்குவோம். அதாங்க எனக்கு நேற்று இருந்தாங்க என் பிள்ளைங்க அங்கே கனடா விளையாண்டது என்னமோ நான் போய் கனடாவில் பட்ட விட்டது மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்துக்குங்க. கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குதுங்க, வந்துட்டு போ வந்துட்டு போன்னு. ஆனால் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இங்கே போகணுன்னு நினச்சாலே சந்தோஷமாக இருக்குங்க. அந்த ஊரை பார்த்தாலே சொர்க்கம் மாதிரி இருக்குங்க. என்னோட சூழ்நிலை இங்கே தான் எங்கள் மாயா குட்டி ஒன்றை வச்சுக்கிட்டு அதுக்காக நாங்கள் இங்கே எங்கேயும் ரூட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன நேரம் ஆறு மாதம் நான் இங்கே தான் இருந்திருப்பேன். நான் இப்போ வந்திருக்க மாட்டேன். நான் எங்கள் மாயா செல்ல பிள்ளைக்காக தான் நான் ஓடி வந்தேன். நான் என் பேரனையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். பாவம் அவங்க அம்மா இங்கே படிக்க வைக்கிறேன்னுச்சு. அதனால் உன்னால் ரெண்டு பிள்ளையும் பார்த்துக்க முடியாது தான், நான் கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு துணைக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பேரனையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். நான் ஒவ்வொரு நாட்டிலையும் மக்கள் வந்து வாழ்க்கையை கொண்டாடுறாங்க. நம்ம நாட்டில் தாங்க ஒரு ஒரு கோடி பணம் இருந்தால் எப்படா நம்மளுக்கு பத்து கோடி சேரும்னு கவலைப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்குது. ஒரு வீடு இருந்தால் எப்படா இன்னொரு வீடு கட்டுவோம். நம்ம ஊரில் மக்கள் திருந்தவே மாட்டாங்க. கர்மா அது அப்புறம் கொண்டுக்கிட்டா போகிறாங்க. ஜெயலலிதா இல்லாத சொத்தாங்க எத்தனை கோடி அந்த அம்மா கொண்டு போச்சு? ஒன்றுமே கிடையாது. இதே ஒரு பத்தாயிரம் பேர் ஏழை குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுத்துட்டு அந்த அம்மா போயிருந்தா கூட நீங்கள் அந்த பத்தாயிரம் பேர் அந்த அம்மாவை சாமியாக கும்பிட்டுருப்பாங்க. நம்ம மனிதர்களுக்கு வாழ தெரியலங்க. மித்த எல்லாருமே வாழ்க்கை வாழ்கிறாங்க. த ஒரு காக்கா குருவி வந்து நம்மளுக்கு வேணும் வேணும்னு சேர்க்குதா சொல்லுங்கள்? ஒரு பறவைகளுக்கு இருக்க ஒரு அறிவு கூட நம்மளுக்கு கிடையாதுங்க. அதாவது சாப்பிட்டுட்டு அதாவது குழந்தைய காப்பாற்றிக்கிட்டு அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு பார்த்துக்குங்க. நம்ம மக்கள் தான் எம்பிட்டு இருந்தாலும் பத்தாது, வேணும் வேணும் வேணும்னு சேர்த்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி நம்ம இனிமேல் வெளிநாடுகளை பார்த்து நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டாடணும், ஒவ்வொரு நாள் நம்ம ஆரோக்கியமாக ஓடுறதே வந்து பெரிய கிஃப்ட், கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம சந்தோஷமாக வாழணுங்க. ஒவ்வொரு நாளும் வாழ்கிறதே வாழ்க்கையை கொண்டாடுறதுக்கு தான். ஏன்னா அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், நோய் நொடி வந்து எவ்வளவு ஆக்சிடென்ட்டு எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் கடவுள் நம்மளை இந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்காருல்ல. அப்போ அந்த கடவுளுக்கு நம்ம என்னைக்காவது நன்றி சொல்கிறோமா? இந்த கடவுளுக்கு நம்ம டெய்லி நன்றி சொல்லணுங்க. எனக்கு இந்த நேற்று வந்து அந்த கனடா திருவிழா பார்த்ததுலேருந்து எனக்கு அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் வாழ்க வளமுடன்.